Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மாண்டியத் ரோட்டில் இருக்கிற அதாவது அல்சா மாலுக்கு முன்னாடி பிரட் ஆம்லெட் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான பிரட் ஆம்லெட் இருக்குது. அதாவது என்னன்னா cheese, chicken full boiled toast இருக்குது, Sandwich இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் பாயில்டு டோஸ்ட் தனியாக இருக்குது, முறுக்கு Sandwich, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் காமிச்சிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆல்ரெடி வந்து இங்கே ஒர்க் பண்ணவங்களாகட்டும், அதே மாதிரி ஒர்க் முடிச்சுட்டு போகிறவங்களாகட்டும், இந்த கடையில் சாப்பிடாம இங்கேருந்து போகவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. Bread omelette, cheese bread omelette, bread toast, chicken full boiled cheese toast, mayonnaise toast, murukku sandwich, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. இப்போ நம்ம ஏதோ அஞ்சு வெரைட்டிஸ் வந்து பார்க்கலாங்க. ஏன்னா கண்டினியூஸாக க்ரௌடு வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போது போக போகிற கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சாந்தி Sandwich தாங்க. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா பானிபூரியும் விற்கிறாங்க. அதே மாதிரி எக்கு Sandwich பிரெட் வந்து தனியாக சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம மெனு கார்டு பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். எக்ஸ்ட்ரா சீஸ் வேணாலும் அது தனியாக வாங்கிக்கிறாங்க. Chicken toast, chicken mayo toast, chicken garlic toast, Bombay cheese masala, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Bread omelette bread omelette cheese இருக்கு, சிக்கன் பிரட் ஆம்லெட் இருக்கு, பாயில்டு எக் சீஸ் இருக்கு, கிங் Sandwich இருக்கு.
ஓகே.
கிங் சாண்ட்விச்சில் டபுள் எக் வரும், ஒரு boiled egg, chicken, cheese, mayonnaise, garlic ஆகி வரும்.
ஆ ஆ
அது price ninety rupees.
Okay. Bread omelette என்ன ப்ரைஸ், என்ன rate?
Bread omelette normal twenty five, double egg bread omelette thirty five, ஒரு double egg cheese fifty five.
ah okay. இந்த ஸ்டால் இந்த ஸ்டாலினோட கடை பேர் என்ன?
Veg பேர் Shanti sandwich store.
Shanti sandwich.
இப்போ நீங்கள் பார்க்குறது முறுக்கு சீஸ் சாண்ட்விச்சுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஆம்லெட் சீஸ் டோஸ்ட். இந்த பிரெட் ஆம்லெட்டுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் சட்னி தாங்க. பார்சல்னாலும் ஓகே, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அவங்க அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க.
இது பேர் என்ன?
Cheese, double egg cheese cheese.
Double egg.
ஒரு முட்டையை எடுத்து கொஞ்சமாக சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தவாவில் ஊற்றிட்டாங்க. அடுத்து ரெண்டு ப்ரெட்டை எடுத்து லைட்டாக டிப் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுட்டாங்க. அடுத்து ஒரு ப்ரெட்டில் மயோனீஸ் சாஸையும் சிக்கன் கறியை இன்னொரு ப்ரெட்லேயும் வச்சுட்டாங்க. அடுத்து பாயில்டு எக்கை சிக்கன் கறிக்கு மேலே வச்சுட்டாங்க. அப்படியே மடித்து ஒரு ப்ரெட்டாக ஆக்கிட்டாங்க. என்னங்க ஆசையாக இருக்கா? அவ்வளோதாங்க, சூப்பரான bread mayonnaise chicken boiled toast ready ஆயிடுச்சு.
ஒரு முட்டையை எடுத்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா கலக்கிட்டு தவால ஊற்றி ரெண்டு ப்ரெட்டை லைட்டாக டிப் பண்ணி திருப்பிட்டு லைட்டாக காரத்துக்கு ஏற்ப க்ரீன் சட்னியை தடவி மடித்தா bread omelette ready. Bread omelette ready ஆயிடுச்சுங்க. இந்த பிரெட் ஆம்லெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா. இதே வீட் பிரெட் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் அதுவும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதோடைய ரேட்டு முப்பது ரூபா. பார்சல் பண்ணிட்டாங்க. இந்த கடைக்கு ரெகுலராக வரவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கள் ப்ரோ.
ரொம்ப நாளாக இங்கே சாப்பிட்றேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் இயர்ஸ் இந்த கடை தான் எனக்கு ஃபேவரட். ரொம்ப இந்த கடை தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்.
இந்த கடை தான் உங்களுக்கு ஃபேவரேட்?
இங்கே இருக்க லைனில் இருக்க கடையில் இந்த கடை தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஓகே, நைஸ். இந்த கடை டேஸ்ட் எப்படி இருக்குங்க இந்த கடையில்? நீங்கள் நார்மலாக என்ன வாங்கி சாப்பிடுவீங்க?
நான் வந்து நார்மல் பிரட் ஆம்லெட், அப்புறம் chilli toast, chilli chicken chilli cheese டோஸ்ட்னு ஒன்று இருக்கும், அது எனக்கு ரொம்ப இது ரெண்டு தான்.
ஓகே, இது ரெண்டு தான் எப்போவுமே ரெகுலராக.
அப்புறம் சாக்கோ சீஸ் டோஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓ, எது நல்லாயிருக்கும்?
Choco cheese toast, ஆமாம், அது ஒரு டெசர்ட் மாதிரி, லைக் அது நல்லாயிருக்கும்.
Choco cheese toast. Okay okay, நல்லாயிருக்கும். சூப்பர்.
அடுத்து நீங்கள் பார்க்குறது பிரெட் Sandwich. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பிரெட் எடுத்துக்கிறாங்க. இது கூட என்னென்ன பொருள் சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன், தக்காளி, வெள்ளரிக்காய், பாயில்டு பொட்டேட்டோ யூஸ் பண்ணுறாங்க. அதை வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதுக்கு மேலே லைட்டாக பெப்பர் தூவிட்டாங்க. ஒரு ப்ரெட்டில் வந்து பட்டரையும் இன்னொரு ப்ரெட்டில் க்ரீன் சட்னியும் தடவிட்டு இதை வந்து நாலாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ பாருங்கள், பிளேட்டில் வச்சுட்டு கொஞ்சம் ஓமப்பொடியை மேலே போட்டு கொடுத்தா ஆஹா சூப்பராக இருக்குது. பிரெட் Sandwich ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்ன பார்சல் பண்ணல, சாப்பிட்றவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறோமோ இல்லையோ பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது சாப்பிட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆம்லெட் சிக்கன் எக் சீஸ் டோஸ்ட்டுங்க. தவால ஆயில் விட்டுட்டாரு. இதில் ரெண்டு முட்டை போட்டு இருக்கிறாரு, பார்த்தாலே தெரியுது. நாலு ப்ரெட்டை எடுத்து வச்சுட்டாரு. லைட்டாக ரெண்டு ப்ரெட்டை டிப் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி போட்டு க்ரீன் சட்னியை தடவி ஒரு ப்ரெட்டில், இன்னொன்றில் சிக்கன் கறி வச்சுருக்காரு. இதை அப்படியே வந்து இடத்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்கள், சிக்கன் கறியை வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே பாயில்டு எக் வச்சுட்டாரு. இதை அப்படியே கட் பண்ணி தான் பாயில்டு எக்கை வைக்கிறாங்க. அதுக்கு மேலே வெங்காயம் வச்சு லைட்டாக பெப்பர் போட்டுக்கிறாரு. ஒரு சைடில் பட்டரும் இன்னொரு சைடில் க்ரீன் சட்னி. க்ரீன் சட்னியை கீழே வச்சுருவாரு, மேலே பட்டர். ஏன்னா டோஸ்ட் பண்ணுறப்ப என்னென்னா டோஸ்டரில் ஆயில் இருக்கணுங்கிறதுனால பட்டர் தடவிட்டாங்க. அப்படியே சீஸை வந்து போட்டுட்டு க்ரீன் சட்னியை மேலே வச்சுட்டு பட்டர் போட்டு அதை அப்படியே எடுத்து டோஸ்டரில் வச்சுட்டாருங்க. டோஸ்டரில் மினிமம் வந்து இவங்க வைக்கிற டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸாவது இருக்குது. இப்போ நல்லா அதாவது என்னென்னா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து கட் பண்ணி இப்போ கஸ்டமர் வந்து வாங்கி சாப்பிட்டுருக்குறாங்க. பார்க்கவே வந்து என்னென்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
முறுக்கு Sandwich எப்படி செய்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு எட்டு முறுக்கு எடுத்து பிளேட்டில் வச்சுட்டாரு. இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், தக்காளி, ஆனியன். முறுக்குக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணுறாரு இந்த தம்பி. கொஞ்சமாக பெப்பர், சாட் மசாலா ஆட் பண்ணுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சீஸை நல்லா கிரேட் பண்ணிட்டாரு.
கடை இருக்கும்போது முட்டை கிட்டை எல்லாம் கடவுள்லேருந்து வந்துருந்தது. இப்போ கடை.
இதுக்கு மேலே முறுக்கில் க்ரீன் சட்னியை தடவிட்டு, அதாவது டிப் பண்ணிவிட்டு இன்னொரு முறுக்குக்கு மேலே வச்சுட்டாரு. இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் என்னென்னா இதுக்கு மேலே இன்னுமா என்ன சேர்த்துறாருன்னு பார்த்தீங்கன்னா ஓமப்பொடியை மேலே அப்படியே வந்து தூவி கொடுக்குறாரு. அவ்வளோதாங்க, முறுக்கு Sandwich ரெடி ஆயிடுச்சு.
என்ன கூட போதும். ரெகுலராக இங்கே வருவீங்களா? சூப்பர். நீங்கள் ஆ எங்கேருந்து வரீங்க? அடையாரா? இங்கே சாப்பிட்றதுக்குனே வரீங்களா இல்லை இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? எங்கே இருக்கு? சூப்பர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கேப்சிகம் ஆனியன் சீஸ் டோஸ்ட்டுங்க. இதுக்கு என்ன போடுறாருன்னு பார்க்கலாம். ஆனியன் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்காரு. கேப்சிகம் அதே மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டாரு. அதுக்கு மேலே சீஸ் ஸ்லைஸ் வைக்கிறாரு. அடுத்தது அப்படியே க்ரீன் சட்னியை ஒரு ப்ரெட்டுக்கு கீழேயும் மேலே பட்டர் தடவி இதை வந்து டோஸ்டரில் வைக்கிறாரு. ஆனால் இதனோட டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸுக்கு மேலேயே ஆச்சு. அவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணல. இப்போ பாருங்கள், எடுக்கிறாரு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை யார் சாப்பிட்றாங்களோ அந்த தம்பிக்கிட்டேயே நம்ம கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம்.
ஹாய், என் நேம் சையத். நான் இங்கே இந்த கடைக்கு ரெகுலராக வந்து சாப்பிடுவேன். லைக் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் யூஸ்வலாக வந்து நான் சாப்பிடுவேன். ஸோ இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சில்லி சீஸ் டோஸ்ட் ஆனியனோட வச்சது. அண்ட் ஆல்சோ இங்கே சில்லி சீஸ் டோஸ்ட் சாப்பிடுவோம், பிரட் ஆம்லெட் சாப்பிடுவோம். அண்ட் ஆல்சோ இந்த அண்ணா என்ன சொன்னாலும் கஸ்டமைஸ்டாக பண்ணி தருவாங்க. நம்ம எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க.
Okay
ஃபைனலாக நாங்கள் சாக்லேட் டோஸ்ட் ஒன்று சாப்பிட்டு போவோம். அதுவும் சூப்பராக இருக்கும். You can try.
okay okay super, thank you.
Thank you.
Mandiyath road வந்தீங்கன்னா அல்சா மாலுக்கு முன்னாடி இருக்கிற கடைக்கு கட்டாயம் வந்து பாருங்கள். வந்து Sandwich, பிரட் ஆம்லெட் இந்த மாதிரி சாப்பிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.